வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக வெற்றி கொடி நாட்டுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதியில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுகவானது அதில் வெற்றி பெற்று கொடி நாட்டுமா என்ற நிலையில்தான் அந்த கட்சியின் தொண்டர்களே எதிர்பார்ப்புகள் இருக்கிறதா. அதாவது கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதியில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு அதிமுக வெற்றி பெறுமா என்ற கட்சி தொண்டர்கள் எதிர்பார்ப்பில் கும்பகோணத்தில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாகவே திமுகவானது கோலாசிக்கிறது என்ற ஆன்மீக ஸ்தலம் உள்ளதாம். தமிழகத்தில் அதிகப்படியான கோவில்களை கொண்டது கும்பகோணமாகும். தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் இருந்தாலும் கூட தஞ்சாவூருக்கு நிகராகத்தான் கும்பகோணம் தொழில் வளர்ச்சியிலும் ஆன்மீக செழிப்பிலும் சிறந்து விளங்குகிறது. தஞ்சையிலிருந்து கும்பகோணத்தை பிரித்து தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாகவே இங்கே உள்ள மக்கள் மக்கள் எல்லாம் அதற்கான கோரிக்கையிலும் விடுத்து வருகிறார்களாம். ஆனால் இதன் அருகேதான் உள்ள மயிலாடுதுறை தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டதால் கும்பகோணம் மாவட்டம் அந்தஸ்து பெறுவதில் சிக்கலை நீடிக்கிறதாம். கும்பகோண தொகுதியை எடுத்துக்கொண்டால் இங்கு அதிமுகவானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கடைசியாக வெற்றி பெற்றதாம். அதன் பிறகு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாகவே திமுக தான் தங்களது கும்பகோண தொகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் திமுகவில் கடந்த இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை கோசி மணி அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பின்னர் தான் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஜி அன்பழகன் ஹாட்ரிக் பெற்று வெற்றி சாதனை சூடியுள்ளாராம். அதாவது மூன்று முறை சட்டப்பேரவையில் தேர்தல் நின்று வெற்றி பெற்ற நிலையில்தான் அவரது நிலையானது கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் திமுகவில் இந்த முறையும் அன்பழகனுக்குத்தான் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் துணை மேயர் தமிழழகனுக்கும் கும்பகோண தொகுதியை குறிவைத்துதான் கட்சி பணிகளெல்லாம் செய்து வருவதை மறுக்க முடியாதாம். கும்பகோண சட்டப்பேரவை தொகுதியில் தானும் போட்டியிட வேண்டுமென அதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற சட்டப்பேரவை தொகுதியில் தானும் போட்டியிட வேண்டுமென துணை மேயர் தமிழழகன் விரும்புகிறார் என்றும் அவரது எதிர்ப்புகளெல்லாம் எம்எல்ஏ அன்பழகன் அவர்கள் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதே கேள்விக்குறியாகும். மறுபுறமோ அதிமுகவை எடுத்துக்கொண்டால் கடந்த முறை ஸ்ரீதர் அவர்கள் வாண்டையார் கும்பகோணம் தொகுதியில் போட்டியிட்டு எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு வாக்குகள் பெற்றிருந்தார். அவருக்கும் திமுக வேட்பாளர் அன்பழகனுக்கும் இடையே இருபத்தோராயிரம் வாக்குகள் தான் வித்தியாசத்தில் கடந்த முறை வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கப்பட்டதாம். இந்த முறை ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தி வருவதாகவும் கூறுகிறார்கள். இதனால் அதிமுகவில் வேறு யாருக்காவது கண்டிப்பாக சீட் கிடைக்க வாய்ப்பிருப்பதாகவும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார். அந்த வகையில் தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கும்பகோண தொகுதியை வெற்றி பெற்ற ராமநாதன் மீண்டும் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறதாம். இதை தவிர மேலும் ஒருவர் அதிமுகவில் கும்பகோண தொகுதியை குறிவைத்து களப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் வேறு யாருமில்லை, பிரபல ரதி மீனா டிராவல்ஸ் நிறுவன அதிபரான சேகர் தான். அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் சேகர் இருப்பதால் அவருக்கு இந்த முறை கண்டிப்பாக கட்சி சார்பில் போட்டியிட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கட்சிக்காரர்கள் கூறுகிறார்களாம். மேலும் அவர் செலவு செய்வதற்கு தயங்க மாட்டார் என்பதால் சேகருக்கு கும்பகோணம் தொகுதியை அதிமுக தலைமை கழகமானது ஒதுக்கீடு செய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறதாம். ஒருவேளை அதிமுக சார்பில் ரதிமீனா பேருந்து நிறுவன அதிபர் சேகர் அவர்கள் களம் இறக்கப்பட்டால் கும்பகோண திமுக வே கும்பகோண திமுக வேட்பாளர் அன்பழகனுக்கும் இடையே ஒரு சுவாரஸ்யமான மோதல் ஏற்படும் என்பதை இந்த கருத்து கணிப்பானது தெளிவிக்க வருகிறதா. மேலும் இதைத் தொடர்ந்துதான் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.